Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு sivapuranamத்தில் உள்ள அடுத்த 5 பதிகங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்கம் அளவும் இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. இந்த பதிகத்துல முதல் வரி ஆக்கமும் அளவும் இறுதியில்லா அனைத்துலகும். இந்த தோற்றம், இந்த உலகத்தோட தோற்றம் குறித்து முடிவோ முதலோ ஒரு அளந்து சொல்ற மாதிரியான ஒரு அளவீடு அப்படின்றது இல்லை. முடிவு இல்லாத அனைத்துலகுமாய் எல்லா உலகமுமாய் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். நீ தான் இந்த உலகங்களை எல்லாம் தோற்றுவிக்கிறாய், காத்தருள்கிறாய், இறுதியில் நீ தான் அதை அழிக்கிற, அருள் தருவதும் நீதான். மாதிரி சிவபெருமானோட ஐந்தொழில்கள் இருக்கு இல்லையா? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். ஐந்தொழில்கள் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில், உலகத்துல உள்ள மாயையை போக்குவாய், சிவனடியார்கள் கூட்டத்துல என்னையும் புகுவிப்பாய் அப்படின்னு சொல்ற மாதிரி. நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. நாற்றம்னா மனம், நம்மளோட மனசை எடுத்துக்கலாம். மனசுல எண்ணங்கள் அப்படின்றது எப்படி தோன்றுது, அது எவ்வளோ ஒரு சூட்சுமமான நிலையில நடக்குது. அதை விட சூட்சுமமா இருக்கக்கூடியவன் தான் நம்மளுடைய சிவபெருமான் அப்படின்னு சொல்றாரு மணிவாசக பெருமான். மிக தொலைவில் இருந்தாலும் அருகில் இருப்பவனே அப்படின்னு சொல்ற மாதிரி, மிக தொலைவா இருக்கிறதும் நீதான், அருகில் இருக்கிறதும் நீதான். மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே, சொல்லுக்கும் சிந்தனைக்கும் எட்டாது நிற்கின்ற மறைபொருளே அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பதிகம். கறந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறு நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். இப்போ இதுல கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல, ஒரு கறந்த பசும் பாலோட கண்ணல்னா கரும்பு சாறும் நெய்யும் சேர்த்தா அது எவ்வளவு இனிக்குமோ அந்த அளவு சுவை மிகுந்தவனே, சுவை மிகுந்தவன். சிறந்த அடியார்கள் உள்ளத்தில் தேன் போன்ற ஊற்றாய் நின்று இந்த பிறவியின் பிறப்பை அறுக்கக்கூடியவனே, பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். 5 நிறங்களை உடையவனே. மாணவர்கள் உன்னை போற்றி புகழ்றாங்க, விண்ணோர்கள் உன்னை போற்றி புகழ்ந்தாலும் நீ மறைந்திருக்கிறாய் எம்பெருமான் அப்படின்னு சொல்றாரு. வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போற்றெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய. இந்த பதிகத்துல என்ன சொல்லியிருக்காங்க? கொடிய வினைகளை உடைய என்னை மறைத்து மூடிய மாயமாகிய இருளினை அறம் பாவம் அப்படின்னா பாவம் புண்ணியம், அறமும் இருக்கு பாவமும் இருக்கு. இதை வந்து கர்மா அதை கூட சுட்டி காட்டுறாங்கன்னு சொல்லலாம். இதை மட்டும்தான் உன்னால செய்ய முடியும், இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி விதி அப்படின்ற ஒரு பேரால என்னை கட்டி, அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி, புறந்தோல் போர்த்து அப்படின்னா அது மேல ஒரு தோலை போர்த்தி, புழுகளுக்கு மூடி அது அழுகாத வண்ணம் மூடி, திசுக்கள் அதாவது வலிமை மிகுந்த திசுக்களால் உடலை கட்டமைச்சு, அலம் சோறும் 9 வாயில் குடிலை, குடில்னா வீடு, 9 துளைகளை கொண்ட இந்த உடம்பு என்னும் வீட்டில் மலங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய, நம்மளுடைய இந்த 5 புலன்களும் நமக்கே வஞ்சனை செய்து, ஏன்னா நம்ம அந்த ஐம்புலன்கள் கண் காது மூக்கு தொடு உணர்வு, ஸோ இந்த ஐம்புலன்கள் நம்மையே அறியாமையில இந்த மாயைக்குள்ள மூழ்கி நமக்கே வஞ்சனை செய்கிறது அப்படின்னு சொல்ல வர்றாரு. இந்த உடலுடைய கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப தெளிவா விளக்கப்பட்டிருக்கு இந்த பதிகத்துல. அடுத்த பதிகத்துல விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. விலங்கு மனத்தால் விமலா உனக்கு, இப்படி மனம் அப்படின்றது தறிகெட்டு ஓடிட்டு இருக்கு, ஒரு கட்டுக்குள்ள அதை கொண்டு வர முடியல, இடையுறாது ஓடிட்டு இருக்கிற இந்த சிந்தனை கொண்ட இந்த மனத்தால விமலா உனக்கு, மாசு அடையாதவனே தூயவனே உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகி, நிறைந்த அன்பை கலந்து என்னுடைய உள்ளம் உருகும் அளவுக்கு உன்னை தொழுது, அதாவது போற்றி, நலம்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி, நல்லது என்னன்னே தெரியாத இந்த சிறியவனுக்கும், சிறியவனா நம்மள சொல்றோம், ரொம்ப சிறியவனான எனக்கும் அருளி, நிலம் தன்மேல் இந்த பூலோகத்துல வந்தருளி உன்னுடைய நீண்ட அந்த அழகிய கழல்கள் பூண்ட திருவடிகளை காட்டி, ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு, நாயை விட கேவலமா கிடந்த அடியனான எனக்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. ஒரு தாயோட அன்பு தான் இந்த உலகத்திலேயே சிறந்தது அப்படின்ற பட்சத்துல அந்த தாயை விட அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவனே.
ஏன்னா இழிவு, மனதுடைய இழிவு அப்படின்றது இறை அருளுக்கு கிடையாது. நீ எவ்வளோ இழிவான நிலையில இருந்தாலும் அது இறைவனுக்கு பெருசே கிடையாது. எவ்வளோ கீழே இருந்தாலும் அவருடைய அருள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு மணிவாசக பெருமான். மாசற்ற சோதியே மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. மாசற்ற சோதியே, எந்த களங்கங்களும் இல்லாத ஜோதி சுடரே, சுடருருக்கே, மலர்ந்த மலர் போன்ற ஜோதி உருவமானவனே, தேசனே ஒளி உருவானவனே, தேனார் அமுதே தேன் போன்ற அமுதானவனே, சிவபுரனே சிவபுரத்தை உடையவனே, ஆம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. பாசம் அப்படின்னு சொல்ற இந்த பற்றுகளை எல்லாம் அழித்து எனக்கு அருள் செய்யும் ஆரியனே, அறிவில் சிறந்தவனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. என் மனசுல உன்னுடைய நேசம், உன்னுடைய அந்த அந்த அருள் அப்படின்றது அதிகமாகி என் நெஞ்சில இல்ல வஞ்சம் அப்படின்றது ஒளிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாரு மணிவாசக பெருமான். நெஞ்சில் வஞ்சம் ஒளியணும்னா நாம இறைவன் மேல அன்பாவும் உருக்கமாகவும் இந்த ஆன்மா உருகுற அளவுக்கு அவரை வழிபடும் போதுதான் நமக்குள்ள இருக்கிற வஞ்சனைகள் எல்லாம் ஒளியும் அப்படின்னு சொல்றாரு. பேராது நின்ற பெருங்கருணை பேரானே, எட்டாத பெருங்கருணை உடைய பெருந்தத்துவங்களை உடைய பெருமானே அப்படின்னு. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான். ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, தீராத அமுதே அளவிட முடியாத பெருமானே, ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. சிந்தனையில முயற்சியும் ஆர்வமும் காட்டாதவங்களுடைய உள்ளத்துள் ஒளிந்து மறைந்து இருப்பவனே. இறையருள் வேணும் அப்படின்னா நாம இறைக்கிட்ட நெருங்கி போகணும். முயற்சியும் ஆர்வமும் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவருடைய பேரருள் பேரொளிய நமக்கு காட்டுவார். அப்படி இல்லாதவங்களுக்கு அவங்களுக்குள்ளேயே இருந்து மறைந்திருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, நீரை போல என்னை உருக்கி என் உள்ளத்தில் உயிராய் நின்றவனே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. இறைவனுக்கு இன்பமும் கிடையாது துன்பமும் கிடையாது. அவன் எல்லைகளை கடந்தவன். இன்பமாவும் துன்பமாவும் இருப்பவனும் அவன்தான், இன்ப துன்பத்தை கடந்தவனும் அவன்தான். இங்க அவனுடைய தன்மையிலே அவன் எப்பொழுதுமே இன்புற்று இருப்பான் அப்படின்னு குறிப்பிடுறாரு மணிவாசக பெருமான். அன்பரே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமெய்ஞ் ஞானத்தால் கொண்டுணர்வார் தம்கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.